ஸ்ரீ குமரகுருபரர் சுவாமிகள் அருளிச் செய்த நீதிநெறி விளக்கம் பாடல் 72. இப்பாடல் சிறியார் செயல்களை குறிப்பிடுகின்றது. பகையின்று பல்லார் பழியெடுத்து ஓதி நகையொன்றே நன்பயனாக் கொள்வான் பயமின்று மெய்விதிர்ப்பு காண்பான் கொடிறுடைத்துக் கொள்வான் போல் கைவிதிர்த்து அஞ்சப்படும். இதன் பொருள், தனக்கு பகையில்லாதிருந்தும் பலருடைய குற்றங்களையும் வலிதின் முயன்று எடுத்து பலமுறையும் சொல்லி அதனால் தான் அடையும் மகிழ்ச்சியொன்றையே அதற்கு பயனாக கொண்டு திரியும் மூடன் தான் கொள்ளும் பொருளாகிய பயன் ஏதும் இல்லையாகவும் வழி போவாரது உடல் நடுங்கி துடித்தலை காணும் பொருட்டு கன்னத்தில் அடித்து வருத்தும் கள்வன் பிறரை கண்டு எப்பொழுதும் அஞ்சி நடுங்குவதைப் போல கை நடுங்கி அஞ்சப்படுவான். எனவே பிறருடைய குற்றங்களையே கூறி கொண்டிருப்பவன் எப்பொழுதும் அஞ்சப்படுவான் என்கின்றார்.